அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம காணொலியில் ஃபின்லாண்டிலிருந்து ஸ்வீடன் போகிற வழியில் இருக்க எல்லை பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நான் எப்படி மலிவாலாம் தங்குறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உறைஞ்சி போயிருக்க ஏரியில் இறங்கி நடக்க முடியுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
கெமிலேருந்து கிளம்பியாச்சு. ஒரு மணி நேரத்தில் நம்ம ஸ்வீடன் உள்ள நுழைஞ்சிருவோம். அங்கேருந்து அப்படியே தெற்க ஓட்டிக்கிட்டே போனோம்னா ஸ்டாக்ஹோம் நோக்கி நமக்கு வந்து ஒரு ஆறு ஆறு ஏழு மணி நேரம் ஓட்டிகிட்டு போனோம்னா திம்ரு அப்படின்னு ஒரு ஊர் வருது, சுன்ஸ்வால் பக்கத்தில். அங்கே தான் இரவு நம்ம இன்றைக்கி தங்குறோம். தங்கிட்டு இன்றைக்கி போகிற வழியில் நம்ம அங்கங்கே ஏதாச்சும் ஒரு ஏரி இருந்து உறைஞ்சி போய் ஏரி இருந்துச்சுன்னா அது மேலே ஏறி ஏதாச்சும் விளையாட பார்க்கலாம்.
நம்ம பாட்டுக்கு எங்கெங்கேயோ சுற்றி இவனுங்களை தேடிக்கிட்டு இருந்தா தானாக வந்து வழியில் நின்றுட்டுருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா இவங்களை இடிக்கவும் முடியாது. அதனால் அப்படியே அவங்க போகிற வரைக்கும் இங்கே தான் நிற்கணும். அதை கடந்து போயிடுவாங்க. அது மாதிரி கிட்ட போனால் பயந்துருவாங்க. அதனால் பயமுறுத்தக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்க்காரவங்களும் வண்டியை நிறுத்தி பார்த்துட்ருக்காங்க. கலைமான்
Yeah.
பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க காலில் பார்த்தாவே அந்த வந்து சுற்றி ஒரு மாதிரி நிறைய அந்த முடி இருக்கும். அந்த கவரி மாவுக்கு இருக்கிற மாதிரியே காலை சுற்றி முடி இருக்கும். அந்த மானெல்லாம் வந்து சாலையில் இருந்துச்சுன்னா இடிக்கக்கூடாதுன்னு சொன்னால, அது வந்து நம்ம வந்து வேணும்னு தான் இடிக்கக்கூடாது. ஒரு வேளை தெரியாமல் இடிச்சிட்டோம்னா நம்ம அவசர உதவி எண்ணுக்கு அழைச்சி பேசி இந்த மாதிரி ஒரு மானை இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கடந்து போயிடலாம். ஒரு வேளை மான் உயிரோடு இருக்குது எதுவும் அப்படின்னா நம்ம அந்த அவசர உதவி வர்ற வரைக்கும் நம்ம அங்கேயே தான் காத்திருக்கணும். அவங்களுக்கு தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது எப்படி இருக்குது, மூச்சு விடுதா, என்ன பண்ணுது அப்படின்ட்டுலாம். அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே சீராக வச்சுருக்காங்க இந்த ஊரில். அதனாலே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கம்பி வேலி போட்டு வச்சுருப்பாங்க. இதை தாண்டி இந்த காட்டிலேருந்து மான்கள்லாம் சாலைக்கு வராது. சில இடங்கள்ல இந்த வயல்வெளியில் இந்த கம்பி வேலி இருக்காது. இந்த வயல் வழியாக அந்த மான்கள்லாம் எப்போவாச்சும் வந்துடும். வழக்கமாக இந்த ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாண்டு இந்த எல்லை பகுதிகளெல்லாம் பெருசாக பாதுகாப்பு ஒன்றும் இருக்காது. ஆனால் இப்போ இந்த ரஷ்யா வந்து நேட்டோ பிரச்சனை அது இதுன்னு சொல்லி ஃபின்லாண்டு கிட்ட போர் தொடுக்க போகுது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லை எவ்வளோ பயங்கரமாக இருக்க போகுதுன்னு தெரில. இந்தோ இன்னும் இரநூறு மீட்டரில் எல்லை வரப்போகுதுன்னு பலகை வச்சுருக்காங்க. ஸ்வீடன் எல்லையில் எப்படி இருக்குன்னு தெரில. பார்ப்போம் வாங்க, பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு தெரில. இந்த வழக்கமாக இந்த பக்கம் வந்து வலது பக்கம் இதுக்குள்ளே வண்டியை விட்டு அப்படி சோதித்து அனுப்புவாங்க. ஆனால் இப்போ அங்கே யாரும் ஆளை காணும். என்னங்க அவ்வளோதான் போல், ஒன்றுமே இல்லை. ஊர் முடியுதுன்னு மட்டும் ஒரு பலகை வச்சுருக்காங்க. ஸ்வீடன் எல்லை வந்துருச்சுங்க. ஏதோ பலகை இருக்கேன். ஸ்வீடன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அவ்வளோதாங்க, யாருமே ஆளெல்லாம் இல்லை. இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் இவனுங்க பயப்படுற மாதிரி தெரில போல் இருக்கு. ஏன்னா கொரோனா வந்தப்பயே இவனுங்கெல்லாம் இந்த எல்லையெல்லாம் மூடி வைக்கவே இல்லை. அது பாட்டுக்கு ஸ்வீடனில் வந்து ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்தாங்க, மக்கள் அங்கங்கே கூடாதீங்க யாரும், இந்த மாதிரி இந்த நோய் தீவிரமாக பரவும் அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய அந்த முழு ஊரடங்கெல்லாம் கிடையாது இந்த ஊரில்.
ஆனால் இந்த ஸ்வீடிஷ்காரங்க வந்து ரொம்ப நல்லவங்கங்க, ஃபின்லாந்துக்காரங்க மாதிரிலாம் கிடையாது. ஃபின்லாந்தில் வந்து நீங்கள் வேகமாக போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மறைவாக எங்கேயாச்சும் புகைப்பட கருவி வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் எவ்வளோ வேகமாக போகிறீங்கன்றதை பார்த்து அதுக்கப்புறம் உங்கள் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டு உங்கள் சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தண்டம் விதிப்பாங்க. நீங்கள் நிறைய சம்பளம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் இருபதாயிரம்னு போயிட்டே இருக்கும். குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபா விதிப்பாங்க. அதுவும் நீங்கள் எவ்வளோ வேகமாக போகிறீங்களோ அது பொறுத்து. ஆனால் ஸ்வீடனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்வீடன்லேயும் வந்து தண்டம் விதிப்பாங்க. ஆனால் புகைப்பட கருவி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இந்த இடத்துல புகைப்பட கருவி வச்சுருக்கேன், நீ பார்த்து பொறுமையாக போய்க்க தம்பின்னு உங்களுக்கு எச்சரிக்கை வந்து ஒரு பலகையில் வச்சுருப்பாங்க. இந்த அங்கே பாருங்கள், புகைப்பட கருவி இருக்குன்னு இங்கே போட்டிருக்கு. அப்போ அதில் எவ்வளோ வேகத்தில் போகணுன்னு போட்டிருக்கு. அதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக போனால் தப்பிச்சிடலாம். இந்த இன்னும் ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே புகைப்பட கருவி வரும். அந்த பலகை வச்சுருக்காங்கன்னா பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்கும்னு அர்த்தம். இதோ இங்கே இருக்குது பாருங்கள் புகைப்பட கருவி. இதை கடக்கிற வரைக்கும் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்க வேகத்தில் தான் போய் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் கட்டாமலாம் தப்பிக்க முடியாது. எத்தனை மாதம் ஆனாலும் உங்ககிட்ட இருந்து அதை எப்படியும் வசூல் பண்ணிடுவாங்க. ஆமாம், இவ்வளோ விளக்கமாக சொல்கிறீங்களே, யாருண்ணே நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை ஏன் தம்பி கேட்குறீங்க, நெஞ்செல்லாம் புண்ணாக கிடக்கு. இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கேன் தம்பி உங்ககிட்ட. ஒரு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா கிட்ட கட்டியிருப்பேன். ஃபின்லாண்டில் மட்டுமே வந்து இருபத்தி மூணாயிரரூவா கட்டினேன் ஒரு முறை. இத்தனைக்கும் ரொம்பலாம் கூடுதல் வேகம் போகல. நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போக வேண்டிய சாலையில் நூற்றி பத்தோ என்னமோ நான் போயிட்டேன். அதை வந்து என் பின்னாடியே ஒரு இருபது நொடிக்கு தொடர்ந்து வந்து என்கிட்ட தண்டம் கொடுத்துட்டு போனாங்க. தண்டத்துக்கான இதை கொடுத்துட்டு போனாங்க, ரசீதை கொடுத்துட்டு. அதே மாதிரி டென்மார்க்கில் ஒரு முறை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வேகம் கூடுதலாக போயிட்டேன். ஐம்பதுக்கு பதிலாக ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டேன். அதுக்கு ஒரு பத்தாயிரரூவா வாங்கினாங்க. நீங்கள் தெரியாமல் போனீங்க, தெரிஞ்சு போனீங்க, அவசரத்துக்கு போனீங்க, இந்த கதையெல்லாம் எடுபடவே எடுபடாதீங்க. அபராதம் விதிச்சாங்கன்னா அதை கட்டி தான் தீரணும். அதுக்கப்புறம் தான் இப்போ கொஞ்சம் பார்த்து பார்த்து பயந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அங்கங்கே. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் எங்கே தங்குறீங்க, எப்படி தங்குறீங்க, தங்குற இடத்தெல்லாம் எப்படி தேர்வு பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க போன காணொலியில். நான் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாந்து இந்த ஊர்களுக்கு வந்தேன்னா வந்து ஏர்பிஎன்பியை பயன்படுத்தி தான் தங்குவேன். ஏன்னா விடுதிக்கான பக்கங்களுக்கெல்லாம் போனோன்னா வந்து விலை வந்து ஒரு இரவுக்கு வந்து எட்டாயிரம் பத்தாயிரம்னு ஆகுது இங்கே. இன்னும் சில இடங்கள்லாம் அதிகமாக கூட ஆச்சு. அதுவே ஏர்பிஎன்பியில் பார்த்தீங்கன்னா யாராச்சும் வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுருப்பாங்க ஒரு இரவுக்கு ரெண்டு இரவுக்கு. அது வந்து நல்லாவே இருக்கும், நமக்கு வசதியாகவும் இருக்கும். வாங்க நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோ இன்றைக்கி இரவு இங்கே தான் தங்க போகிறோம் நம்ம. இந்த இது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்குன்னு பார்த்தா இந்த இரவுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபா கிட்ட ஆச்சு. அதே சமயத்தில் வீடு வந்து எல்லா வசதிகளுக்கு ஏற்ற மாதிரியும் இருந்துச்சு. புது வீடாக இருந்துச்சு. படுக்கையெல்லாம் நான் வந்து சிறப்பாக செஞ்சு வச்சுருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி படுக்கை விரிப்பெல்லாம் போட்டு வந்தவுடனே அப்படியே தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
வீட்டை நல்லா பயங்கரமாக சூடு பண்ணி வச்சுருக்காப்புல. அருமையாக ஒரு படுக்கை போட்டு ஒரு அறை, குட்டி அறை தான். ஒருத்தர் தூங்குறதுக்கு நல்ல வசதியோடு இருக்குது. வழக்கம் போல் நமக்கு சூடெல்லாம் போட்டு வச்சுருக்காரு. சூடாக இருக்க அறை.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அறை நல்லா பெரிய அறையாகவே இருக்குது. ரெண்டு பேர் படுக்கிறது. இதையும் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்காங்க. உட்காந்து பேசுகிறதுக்கு நல்ல பயங்கரமான ஒரு இடம் ஏற்பாடெல்லாம் இருக்குது. குளியல் அறையும் சிறப்பாக வச்சுருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. ஏற்பாடெல்லாம் பலமாக தான் இருக்குது. புதுசாக கட்டின வீடுன்னா எல்லாம் புதுசாக தான் இருக்குது. அடுப்படியுமே பார்த்திங்கன்னா எல்லா வசதியோடயுமே தான் இருக்குது. இங்கடா வெளிச்சம். ம் சமைக்கிறதுலேருந்து நமக்கு அதுவாக கழுவுறதுக்கான எந்திரம் வரைக்கும் எல்லாத்தையும் வச்சுருக்காப்புல. அது மாதிரி அருகலை அடுப்பு இருக்குது, வெதுப்பான் இருக்குது. குளிர் பெட்டியில் எதுவும் வச்சுருக்கானா? இல்லை. அறை எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்படியே வெளியே பார்க்குறதுக்கு முழுக்க பனியோட உள்ள சூடாக கதகதப்பாக செமையாக இருக்குது. வழக்கம் போல் நம்ம காலை சாப்பாட்டுக்கு ஓட்ஸும் பழக்கூடும் சாப்பிட்டாச்சு, கிளம்ப வேண்டியதான். வீடை நமக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரியே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக வச்சாச்சு. தரையையும் தொடச்சாச்சு, மேசை எல்லாத்தையும் தொடச்சாச்சு. இல்லாட்டினா இதுக்கு ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா அவங்களுக்கு செலவாகும். அதை நாம் தர மாதிரி இருக்கும்.
சில இடங்களில் ஏற்கனவே வந்து இதுக்கான கட்டணத்தை நம்மக்கிட்ட வசூல் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம சுத்தப்படுத்த தேவையில்லை. சில இடங்களில் நம்ம தான் சுத்தப்படுத்திட்டு போகணும்னு குறிப்பு எழுதி வச்சுருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து சுத்தப்படுத்தணும், இல்லாட்டினா அதுக்கு அபராதம் விதிப்பாங்க. இந்த ஒன்று தான் ஏர்பிஎன்பியில் தங்குறதுல ஒரு சிரமமாக சிலருக்கு தெரியலாம். ஆனால் மற்ற எல்லாமே வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், வெளியே தான் சாப்பிட்ணுன்ற அவசியம்லாம் இல்லை. அதுக்கெல்லாம் உங்களுக்கு காசு மிச்சமாகும். அதுபோல் மற்றவங்க தங்கியிருக்கவங்க வந்து பெருசாக கூச்சல் போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. பெரும்பாலும் இது தனி வீடுகளாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு நல்லது தான். இது காசும் வந்து நல்ல மலிவாக இருக்கும். சில இடங்களில் வந்து சாவி வச்சுருப்பாங்க. சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா பூட்டு, இந்த எண் பூட்டு இருக்கும், அதை வச்சு நம்ம திறந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த நார்டிக் நாடுகளில் வந்து இந்த ஏர்பிஎன்பியில் வீடு எடுத்து தங்கன்னா நல்லா தான் இருக்குது இது வரைக்கும். ஏன்னா நான் மற்ற ஐரோப்பிய நாடுகளில் அப்படி தங்கினதில்லை. நார்டிக் நாடுகள் ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாந்து, டென்மார்க் இந்த நாடுகளில் நான் ஏர்பிஎன்பியில் தங்கின வரைக்குமே வந்து இது வரைக்கும் எல்லா வீடுகளுமே சிறப்பாக தான் இருக்குது. அது மாதிரி வீட்டில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு அவங்க ஏற்கனவே போட்டிருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பதிவு பண்ணீங்க, உங்களுக்கு தேவையானதை தேர்ந்தெடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த உண்மையாகவே இந்த சறுக்கிற சாலைகளில் இப்படி தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்களா மக்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு வசதி மட்டும் இருக்குது. அது என்ன வசதி அப்படின்னா, இந்த மாதிரி குளிர்காலத்தில் வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து குளிர்காலத்துக்கான சக்கரத்தை தான் பயன்படுத்தணும். அது என்னடா குளிர்காலத்துக்கான சக்கரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிர்காலத்துக்கான சக்கரத்தில் வந்து பிடிமானம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சில சக்கரங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பற்கள் இருக்கும், இரும்பில் வச்ச பற்கள் முள் முள்ளாக இருக்கும். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து ஸ்டட்டட் டயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு கம்பிகள் வந்து உங்களுக்கு வந்து பனியில் வந்து கூடுதல் பிடிமானத்தை கொடுக்கும், வழுக்காது. சில பெரிய வண்டிகள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து சங்கிலியே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இரும்பு சங்கிலியே இருக்கும். பெரிய பெரிய பாறை உந்துகள்லாம் வந்து இது கட்டாயமாக சங்கிலி போட்டுட்டு தான் போவாங்க. சிலர் வந்து மகிழுந்துக்கே இந்த சங்கிலியை போட்டுக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் இந்த சக்கரங்களை தான் வந்து குளிர்காலத்தில் பயன்படுத்தணும். அதே வந்து இந்த சக்கரங்களை வந்து வெயில் காலத்தில் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு அபராதம் போடுவாங்க, ஏன்னா சாலைகள் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே அந்த பெரிய சாலையில் தான் போய்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு எப்படி வண்டிக்கு நிரப்புறது எரிபொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆள் இல்லாத கடை தான் இருக்கும். எல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே பார்த்தாலே தெரியும், சுற்றி ஒன்றுமே இல்லை, யாருமே கிடையாது. நம்மளே வந்து காசை அட்டையை வச்சு போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், வங்கி அட்டையை வச்சு. ஒரு சில இடங்களில் கடை வச்சுருப்பாங்க, அங்கே ஏதாச்சும் தேவையான ஒரு உணவோ இல்லை குடிக்கிறதுக்கோ ஏதாச்சும் வாங்கிக்கலாம். ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல இந்த மாதிரி யாருமே இல்லாமல் சும்மா தான் இருக்கும். ஆ சரி போடுங்க. நம்மளாம் வந்து இந்த பெட்டியில் வங்கி அட்டையை சொருகிட்டு போட்டுக்க வேண்டியதுதான். மூணு. ஆமாம், எதில் எடுக்கணும்னு போடுறோம், மூணு. ஆமாம், இப்போ மூணு எடுத்து நம்ம வேண்டியதை போட்டுக்க வேண்டியதுதான். சில இடங்களில் எரிபொருள் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூடவே ஒரு பெரிய கடைகளோடையும் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் தேவையான சாப்பாடு, நொறுக்கு தீனி, குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் தண்ணி, இல்லைன்னா சாறு, பழச்சாறு அந்த மாதிரி எதையாச்சும் வாங்கிக்கலாம். ஆனால் ஊரே வெள்ளையாக கிடக்குங்க, பனி தான். ஸ்டாக்ஹோம் கிட்ட வந்துட்டோம். போகும்போது ஸ்டாக்ஹோம்லலாம் பனி அவ்வளோவா இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா பத்து நாளைக்குள்ளே ஸ்டாக்ஹோமும் பனியாயிடுச்சு மொத்தமாக. இதில் எங்கே வழி இருக்குது எல்லாமே கீழே பார்த்து பொறுமையாக தான் ஓட்டிகிட்டு போகணும் எப்போவுமே. அதுலேயும் நிறையா உருகுச்சுன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி சேறு மாதிரியெல்லாம் ஆயிரும். நிறைய வண்டி ஓட்டி ஓட்டி சேறு மாதிரிலாம் ஆச்சுன்னா இதுவும் நிறையா வழுக்கும். பெரும்பாலும் இந்த எரிபொருள் போடுற இடத்துல இருக்க கடைகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம முன்னாடி வண்டியில் அந்த கண்ணாடி மேலே வந்து சேரெல்லாம் அடிச்சதுன்னா அதை துடைக்கிறதுக்கு ஒரு தண்ணி ஊற்றுவோம்ல, இங்கே வந்து தண்ணி ஊற்றுனா உறைஞ்சிருன்றதுக்காக அது இந்த சாராயமாக எத்தனால் எரி சாராயம் அது அது கலந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் எரிக்கிறதுக்கு கட்டை, சூடுபடுத்துறதுக்கு, வீட்டை சூடுபடுத்துறதுக்கு கூடுதலாக சூடுபடுத்தணும் அப்படின்னா அதுக்கான கட்டை. ஏன்னா பொதுவாகவே வந்து அரசாங்கத்திலேருந்தே வரும், ஒவ்வொரு ஊருக்கும் தனியாக சுடு தண்ணி வரும், அதை வச்சு சூடு பண்ணிப்பாங்க வீட்டை. அது இல்லை கூடுதலாக வேணும்னா இந்த கட்டையை வச்சு எரிப்பாங்க உள்ளே. மற்றபடி என்ன, இந்த சுட்டு சாப்பிட்றதுக்கான இது, வண்டியை துடைக்கிறதுக்கு மிட்டாயி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பனிக்கூழ், சும்மா நொறுக்கு தீனி, அப்புறம் சாப்பாடு கூட இங்கே இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த பழச்சாறு, பொதுவாக அப்படியே அவசரத்துக்கு தேவையான எல்லா இதுவுமே இருக்கும். இந்த கருப்பாக கட்டியாக இருக்கும், நல்ல பனிக்கட்டியே உருகி உருகி இறுகி இங்கே பாருங்கள், அந்த மெதிச்செல்லாம் உதை உடைக்கவே முடியாது, அவ்வளோ இதுவாக இருக்கும். இது மேலே சக்கரை ஏறினா என்ன ஆகும்னு பாருங்கள், நல்லா உருகி உருகி இறுகி போயிருக்கு.
நாங்கள் வர்ற வழியில் அப்படியே பார்த்தா ஒரு பெரிய பாறை உந்து வந்து வழியிலேருந்து வழுக்கி போய் பனியில் சொருகி நின்றுச்சு. என்ன தான் சங்கிலி வச்ச சக்கரங்கள் போட்டு ஓட்டினாலும், ரொம்ப கவனமாக ஓட்டினாலும் சில சமயங்களில் வந்து இந்த சாலை வந்து ரொம்பவே ஆபத்தாக தான் இருக்கும். சில விபத்துகளை வந்து தவிர்க்கவே முடியாது. இந்த இங்கே பாருங்கள், என்ன தான் பெரிய சேதாரம் இல்லைனாலுமே வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். இதுக்கு பின்னாடிலாம் வந்துட்டு இருந்தோம்னா ரொம்ப ஆபத்தாக போய் முடிஞ்சிருக்கும். அதனால தான் ரொம்பவே கவனமாக ஓட்டணும். இந்த சாலைகளில் வந்து ரொம்ப விளையாட்டாக ஓட்டவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். இறுதியாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூரியனை பார்த்தாச்சுங்க. நம்ம சூரியன் இருக்க வரைக்கும் அதை பற்றி கவனிக்க மாட்டோம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வடக்க துருவ பகுதியிலேயோ இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு பள்ளத்தாக்குலேயோ போய் சூரியனையே பார்க்காம கடந்தால் தான் தெரியும் சூரியனோட அருமை என்னன்னு. அப்படியே ரொம்ப இதுவாக இருந்தது. அதை பார்க்குறதுக்கே இப்போ மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப அப்படியே பிரகாசமாக பயங்கரமாக இருக்குது.
இந்த உறைஞ்சி இருக்க ஏரியிலலாம் வந்து ஓட்டை போட்டு அந்த ஓட்டைக்குள்ளே கீழே அடியில் தண்ணி இருக்கும்ல, மேலே தான் பனியாக உறைஞ்சிருக்கும் ஒரு அடி ரெண்டு அடிக்கு. அதுக்கும் கீழே ஓட்டையை போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக இது. இங்கே ஒரு ஏரி உறைஞ்சி இருக்குது. சரி, இந்த ஏரிக்குள்ளே இறங்கி நடக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறதுக்காக வண்டி எங்கே நிறுத்தணும். இது வண்டி நிறுத்துறதுக்கான இடம் தான். வாங்க போய் பார்ப்போம், உள்ளே போக முடியுமான்னு தெரில.
லாக் பண்ணிட்டீங்களா?
இந்தா பண்ணுறேங்க. ஆ, பூட்டியாச்சு. வழியே இல்லை. அது அந்த பக்கம் உட்கார்ற இடம் இருக்குது. பின்னாடி ஏரிக்கு போகலான்னு பார்த்தா அது மாதிரி இப்போ இந்த ஏரியும் முழுசாக உறைஞ்சிருக்கான்னு தெரியாது. ஏன்னா இது மேலே புதுசாக பெஞ்ச பனி போத்தி கிடக்கா, அது இரு கீழே இந்த பனிக்கு கீழே தண்ணியும் இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு மில்லி மீட்டர் அளவுக்கு சின்னதாக மெல்லிசாக கூட உறைஞ்சிருக்கலாம்.
ம் ம் ம்
நம்ம ஏரி மேலே ஏறி நடக்கணும்னா குறைஞ்சது ஒரு அடிக்காச்சும் அது இறுகி இருக்கணும், உறைஞ்சி இறுகி இருக்கணும் அந்த ஏரி பனி.
ம் இதோ ரிஸ்க் எடுக்கிறீங்களா?
முதல்ல இதை தாண்டி போக முடியுமான்னு பார்ப்போம். ஏன்னா இதில் நடக்கணும்னா இந்த
இதுவே உள்ள போதில்ல.
காலை வச்சாவே ஒரு ஆறு அடிக்கு உள்ளே போகுது,
ம் இதே பார்த்து
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க.
ஷூக்குள்ளார போயிடுச்சு, ஒன்று தான் பிரச்சனை.
ம், பூட் போட்டிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வரலாம் வாங்க.
இவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம் அப்படியே.
ஆமாம், என் கால் பதிச்சிருக்க இடத்துல அப்படியே வச்சுருவாங்க.
போங்க நீங்கள்.
போங்க, நீங்க கிரியேட் பண்ணுங்க. எனக்கு தான் இருக்கிறதுலே கம்மி.
இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் உள்ளே போயிடுச்சுன்னு.
ஐயோ, அங்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குல்ல, டீப்பாக இருக்குல்ல.
முட்டி. ஆமாம்,
ஏ வேணாங்க வேணாங்க வேணாங்க, சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா வாங்க.
இன்னும் இன்னும் முட்டி அளவுக்கு போகுது.
அதிகமாக இருக்குல்ல?
ஆமாம், நான் வந்துடுவேன்.
வரணுமா? நீங்கள் வந்துடுவீங்களா?
இதுக்கு மேலே போகணுமான்னு பார்க்குறேன் இந்த பக்கம்.
வேண்டாம் விடுங்க, வாங்க.
ஏன்னா எப்படியும் ஏரிக்கு போக முடியாது. இங்கே பாருங்க,
சரி, உங்களை எடுத்துடுறேன் நான்.
உள்ள ஒருத்தன் பனியில் சிக்கியிருக்கானே, அவனை ஓடி வந்து காப்பாற்றுன்னு இல்லாமல் படம் பிடிச்சிக்கிறேன் இருங்கன்றாங்கங்க. இங்கே பாருங்க,
இங்கே லைட் வருது.
உள்ளே போயிருச்சு, முட்டி அளவுக்கு போயிருச்சு. அதனால தான் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து எனக்கு தெரியும் இங்கே எப்படியும் ஆழம் இருக்கும்னு இப்போ சொல்லிக்கிட்டே தான் நடந்து வந்தோம். அதனால் பனியில் எப்பயுமே இறங்கி நடக்காதீங்க. எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து உள்ளே இழுக்கும். ஏன்னா அதுக்கு அடியில் எவ்வளோ ஆழத்துக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ ஆழம் உள்ளே போச்சுன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ ஆழத்துக்கு நம்ம கால் உள்ளே போயிருக்கு. ம்
அநியாயம் பண்ணுறாருங்க அவரு. லேக் ஷோரா தெரியுமா? லேக் தான் அதுன்னு.
வரைபடத்தில் பார்க்கும்போது அது ஏரி தான் சொல்லுது.
ஏங்க மேப்பில் தான் பார்த்தீங்கல்ல?
ஆனால் இப்போ அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது உறைஞ்சிருக்கும்னுலாம் உத்தரவாதம் கிடையாது. அது மேலே சும்மா இப்போ இப்போ நம்ம இருக்கிற மாதிரி கூட மேலே பனி இருக்கும், அதுக்கு கீழே வந்து ரொம்ப மெல்லிசான இது உறைஞ்சிருக்கலாம்.
With thin layer of ice இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தண்ணி மேலேயே கூட இருந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன் இவ்வளோ பனியும்.
உறைஞ்சி இருக்கிற ஏரிக்குள்ளே இறங்கி நடக்கிறேன்னு சொல்லி ஒரு பெரிய சம்பவம் நடக்க இருந்துச்சு. ஆரம்பத்திலே முட்டு கொடுத்து அதை முடிச்சு வச்சாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே நேராக வண்டியை ஸ்டாக்ஹோம் கூட வேண்டியதான். இரவு ஸ்டாக்ஹோமில் தங்கிட்டு நாளை காலைல போய் கடையில் சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு ஸ்டாக்ஹோமை சுற்றி பார்த்துட்டு நேராக வண்டியை மால்மோ கூட வேண்டியதான். தொடர்ந்து பயணிப்போம் வாங்க. நன்றி, வணக்கம்.